அரசியல் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கானது தானே தவிர அரசாங்கங்கள் அப்படின்றது மக்களுக்கானது, பிரதமருக்கானது அல்ல அப்படின்னாலே அதில் எல்லா பிரதமர்களும் வந்துருவாங்க. குறிப்பாக இன்னைக்கு இருக்க பிரதமர் தொடர்ந்து 10 ஆண்டு பாஜக தானே ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் அவர்களை தானே சொல்கிறோம். நிதி கொடுக்குற இடத்துல இன்னைக்கு அவங்க தான் இருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தென் மாவட்டங்கள்லையும் சரி, வட மாவட்டங்கள்லையும் சரி, எதையுமே ஒரு பாடமே கற்றுக்கலையே இவங்க. சென்னையிலலாம் வந்த பின்னாடி ஒரு 5 நாள் ஒரு வாரம் கேப்பில் தான் அங்கே வருது உங்களுக்கு. அதுலேருந்து கூட இன்னமும் மோசமாக தானே பாதிக்கப்பட்டது தென் மாவட்டங்கள். அதில் பார்த்தீங்கன்னா 8க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் மேலே வந்து சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது. எல்லாருமே மிக முக்கிய போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள். அப்புறம் தொடர்ந்து அமைச்சர்கள் போவார்கள்ன்றதுக்கு எல்லாம் லைனில் போவாங்க. ஒரு அமைச்சர் போயாச்சு, பதவி இழந்தாச்சு. ஒரு அமைச்சர் எந்த இலாக்காவும் இல்லாமல் அமைச்சராக இருக்காரு.
இன்னொரு புறம் வந்து திரு OPS அவர்கள் வந்து
திமுகவோட பிடிஎம்ன்றது அவர் சட்டமன்றத்திலே ப்ரூவ் பண்ணியிருக்காரு. பார்த்தீங்கன்னா கரவேட்டி இல்லை அவருக்கு, கருணாநிதி ரசிகர் நானுன்னு சொல்லிட்டாரு, கட்சியும் எதுவும் கிடையாது அவருக்கு. அப்புறம் என்னத்தை மீட்பார் அவர்? யார் எங்கே என்னத்தை அடகு வச்சிருக்காங்க? அடகு வச்ச ரசீது இவர்கிட்ட இருக்கா நான் ஏதாவது மீட்டுறதுக்கு?
நான் சில விஷயங்களை சொன்னேன் அப்படின்னா எடப்பாடியார் வந்து திகாருக்கு போக வேண்டியதுதான் அப்படிங்கிற.
இல்லை தப்பு ஒரு அப்படின்னா உள்ளதான் இருந்தவர் அவர். மிகப்பெரிய பொறுப்பில் நான் இருந்தேன்னு சொல்கிறாரு. நான் தான் நிறைய கோப்புகள்லாம் எங்கிட்ட தான் வரும், எல்லா கோப்பும் நான் கையெழுத்து போட்டு தான் அங்கே அனுப்புவேன்னாரு. அப்போ இவர் தானே முதல் குற்றவாளி ஆவார் அப்படி ஏதாவது இருந்ததுன்னா.
மேம், அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நேற்று மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில நடந்து முடிஞ்சிருக்கு. திரு Edapadi Palanisamy அவர்கள் பல்வேறு கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. இந்த நடந்து முடிந்த பொதுக்குழு கூட்டத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு எப்பவும் போலவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பொதுக்குழுனாலே நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி நிச்சயமாக இருக்கும்ன்றது. அந்த வகையில் இன்னைக்கு நேற்று நடந்த அந்த பொதுக்குழுங்கிறது இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த விடியா திமுக ஆட்சியின் அவலங்கள், சமீபத்தில் வந்த புயலில் இவர்களோட செய்த சித்து விளையாட்டுக்கள், அந்த 4000 கோடி அப்படின்றது அதுக்கு எதுவுமே பண்ணாமல் மக்கள் எல்லாம் மழை வெள்ளத்தில் மூழ்கி தத்தளித்து இன்று வரை மீள முடியாமல் இருப்பது போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆட்சி மாற்றத்திற்கான அச்சாரமாக நேற்றைய பொதுக்குழு தொண்டர்களின் எழுச்சியோடு நடைபெற்று முடிஞ்சது.
பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. ஆனா வெள்ளம் குறித்து பேசும்போது வந்து தேசிய கட்சிகள் மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல கூட பாஜக ஓ இல்ல பிரதமரோ வந்து இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு சொல்லல. இதற்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுக்கு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ஒரு பதிலை பதிவு பண்ணார் எங்கள் பொதுச் செயலாளர் நேற்று பார்த்தீங்கன்னா. அதுலேயே அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இப்போது அரசியல் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கானது தானே தவிர அரசாங்கங்கள் அப்படின்றது மக்களுக்கானது, பிரதமருக்கானது அல்ல அப்படின்னாலே அதில் எல்லா பிரதமர்களும் வந்துருவாங்க. குறிப்பாக இன்னைக்கு இருக்க பிரதமர் தொடர்ந்து 10 ஆண்டு பாஜக தானே ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் அவர்களை தானே சொல்கிறோம். நிதி கொடுக்குற இடத்துல இன்னைக்கு அவங்க தான் இருக்காங்க. இன்னொரு வார்த்தை கூட ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணியிருந்தார் எங்கள் பொதுச் செயலாளர். அதாவது கொடுக்குற இடத்துல அவங்க தான் இருக்காங்க, நம்ம கேட்டு வாங்குற இடத்துல இருக்கோம் அப்படின்னும் போது அதுக்கு நேரடியாகவே பாஜகவை தானே குறிக்கும். ஸோ நிதி தரணும், நிதி தரணுன்றதுல வந்து பாதிக்கப்படும் போது எங்கள் ஆட்சியில் நிதி தரலைன்னா கூட பல்வேறு புயல்கள், பல்வேறு பேரிடர்கள், சுனாமி, கொரோனாலாம் வந்த போது கூட நாங்கள் வந்து சிறப்பாக கையாண்டோம் நம்மக்கிட்ட இருந்த நிதியை வச்சு.
ஆனா இப்போ வந்து நாங்க எதிர்கட்சியா இருந்தாலுமே கூட ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியா, தமிழ்நாட்டு மக்களுக்கு பேரிடர் காலங்கள்ல பேருதவியாக இருந்த எதிர்கட்சியா நிச்சயமா நிதி வந்து மத்திய அரசு கொடுக்கத்தான் வேணும், அதுல மாற்று கருத்துக்கே இடம் இல்லைன்றதை மிக தெளிவா அவருடைய பேச்சினுடைய பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருந்தாரு. அது நேரடியா பாஜகவை தான் சொல்றோம், இந்த அரசாங்கத்தை தான் சொல்றோம்.
ஆனாலுமே வந்து திமுகவை குறித்து சொல்லும்போது திமுகவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பாஜகவிற்கு கண்டனம் அப்படிங்கிற ஒரு இடத்துல கூட வரலையே அப்படிங்கிறது.
இன்னைக்கு பாதிப்பு யாரால? எங்களுடைய நோக்கம்ன்றது தமிழ்நாட்டு அரசியல் முதல்ல, அப்புறமா தான் நமக்கு வந்து தேசிய அரசியல் பார்த்தீங்கன்னா. இப்போ அதே மாதிரி நம்ம அங்கே அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வரோன்ற போது இங்கேருந்து தானே குரல்கள் முதல்ல இருந்து வரணும். நம்ம ஓட்டு கேட்டு இன்னைக்கு இருக்க திமுக அரசு 520 பொய் வாக்குறுதிகளை யார்கிட்ட கொடுத்தீங்க? இந்தியா பூராவா கொடுத்தீங்க? தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட தானே கொடுத்து வாங்குனீங்க. அந்த 39 MP சீட்டும் இங்கே வாக்குறுதிகளை கொடுத்து நாங்கள் நீட்டு ஒரு கையெழுத்துல இல்லாமல் பண்ணிடுவோம், காவிரியிலேருந்து கச்சத்தீவு வரைக்கும் எல்லாத்தையும் மீட்டுருவோம்னு சொல்லி தானே வாங்கினாங்க. அப்போ இங்கிருந்து தானே குரல்கள் எழும்ப வேண்டும். ஸோ அப்போ முதல்ல நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இவங்களை தானே நோக்கி தானே நம்மளோட குரல்கள் வரும். நம்ம அவங்க கிட்ட இது எல்லாத்தையும் சொல்லி இந்த அரசு இதெல்லாம் கேட்டிருக்கணும். ஏன்னா ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க, கேட்குற இடத்துல இருக்கிறவங்க, சைன் பண்ற இடத்துல இருக்கிறவங்க, அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க இந்த விடியா திமுக அரசு தானே, பொம்மை முதலமைச்சர் தானே. ஸோ முதல்ல நம்ம கோரிக்கைகள் வந்து தமிழ் இன்னைக்கு அதுக்கு உதாரணம் சமீபத்திய புயலே இருக்குல்ல, தென் மாவட்டங்கள்லையும் சரி வட மாவட்டங்கள்லையும் சரி எதையுமே ஒரு பாடமே கற்றுக்கலையே இவங்க. சென்னையிலலாம் வந்த பின்னாடி ஒரு 5 நாள் ஒரு வாரம் கேப்ல தான் அங்கே வருது உங்களுக்கு. அதுலேருந்து கூட இன்னமும் மோசமாக தானே பாதிக்கப்பட்டது தென் மாவட்டங்கள், இன்னமும் அப்படியே தானே இருக்குது அங்கே தென் மாவட்டம் பக்கம். ஏன் இன்னும் நம்ம எண்ணூர் பகுதியே எடுத்துக்கோங்க, நீங்கள் அந்த எண்ணெய் கழிவுகளுக்கு மத்திய அரசு எதிர்த்து என்ன குரல் கொடுத்தீங்க? ஆனால் நீங்கள் என்ன சொல்லி ஓட்டு கேட்டு 39 பேர் வெற்றி பெற்றீங்க. மறுபடியும் நீங்கள் அதை எதிர்ப்பு அரசியலை தானே பண்ணிட்டு இருக்கீங்களே தவிர ஆக்கப்பூர்வமாக இந்த 5 வருஷத்துல இந்த 39 எம்பிக்கள் என்ன பண்ணாங்கன்றதை தாண்டி இன்னைக்கு அரசே அமைச்சிட்டீங்க. 520 பொய் வாக்குறுதிகளை கொடுத்து எதையுமே நடக்கலையே. அப்போ இவங்களை தானே நம்ம முதல்ல வலியுறுத்தணும். அந்த இடத்துல இவங்க தானே இருக்காங்க, போய் கேளுங்க, நிதியம் கேளுங்க, அதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கோம் அப்படின்றத நம்ம வலியுறுத்தி இருக்கோம். எந்த இடத்துலையும் அதில் பின்வாங்கலே கிடையாது. இதில் யாருக்கும் சந்தேகமே அவசியம் இல்லைன்றதை அந்த பொதுக்குழுல எங்களுடைய பொதுச் செயலாளர் பேச்சு வந்து பிரதிபலிச்சது.
இல்ல, வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லும்போது தொடர்ந்து புதுமை பெண் திட்டம், மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது, இந்த மாதிரியான வாக்குறுதிகள் தொடர்ந்து ஒண்ணு ஒண்ணா நாங்க நிறைவேற்றிட்டு தான் வரோம். அப்ப வந்து கொரோனா சமயம் அப்படிங்கிறதுனால எங்களால வந்து அந்த இடரை சமாளிக்கிறதுக்கே போதுமானதா இருந்தது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு தான் வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இதை சொல்றாங்க இல்லையா?
இல்லை, இது இவங்க வந்து பேர் வைக்கிறாங்க, நமக்கு நாமேன்றாங்க, மக்களை தேடி அப்படின்றாங்க. பேர் வச்சியே சோறு வச்சியான்ற மாதிரி தான் இருக்குது இவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே. பேரை பிரம்மாண்டமாக வச்சிடுறீங்க, பெருசாக ரிப்பன்லாம் கட்டி நாளைக்கு ஒரு திருவிழாவாக கொண்டாடிட்டு இருக்கீங்களே தவிர, சமீபத்திய புயலே எடுத்துக்கோங்க, நீங்கள் நிவாரணம்னு சென்னையில் சொன்னீங்க, நீங்கள் அதில் எவ்வளோ பேர் கழிச்சிருக்கீங்க? பாதிக்கப்பட்டது எல்லாரும் தான், ஐடி கட்டுறவங்க கிடையாதுன்னு சொல்கிறீங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, ஒரு சிறு குறு குடிசை ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு நம்ம ஐடி கட்டின அந்த ரெக்கார்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சும்மா ஒரு அமௌண்ட் ஐடி கட்டி அதை ஃபைல் பண்றாங்க போயிட்டு. அவங்களுக்கெல்லாம் இல்லை நிவாரணம்னா அவங்க என்ன மாசத்துல பல்லாயிரம் சம்பாதிக்கக்கூடியவங்களா கிடையாது. ஒரு 20,000 25,000 வாழ்வாதாரத்துக்கு சம்பாதிக்கிறவங்க கூட IT file பண்ணியிருப்பாங்க. அது ஒரு ஃபார்மாலிட்டியா இப்ப இருக்கு. அவங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு இல்லை அந்த நிவாரணம் அப்படின்னு சொன்னா இது என்னன்னு சொல்வீங்க நீங்க? அந்த மாதிரி உங்க பேர்லாம் நல்லா தான் வைக்கிறீங்க நீங்க. 1000 ரூபாய் கூட எடுத்துக்கோங்க நீங்க, அது மிகச்சிறந்த உதாரணம். எங்க ஆட்சியில இப்ப நாங்க தாலிக்கு தங்கம்ல இருந்து அந்த படித்த பட்டயம் படித்த பெண்களுக்கு 50,000 ரூபாய் தாலிக்கு தங்கம் பிளஸ் நிதி உதவி 50,000 கொடுத்தோம். 1,00,000 ரூபாய் வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம கொடுத்தோம், எல்லாருக்குமே கொடுத்தோம், அதுக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு. ஆனா இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, இதே அந்த இளம் பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம்னு நீங்க சொல்ற மாதிரி ஒரு 1000 ரூபாய் அரசு கல்லூரியில படிக்கிற பெண்கள், அதுவும் 3 12 36,000 அப்படின்னு மட்டும் கொடுக்குறீங்க. 1 லட்சம் எங்க, 36,000 எங்க? அதுவும் அந்த கல்லூரியில் படிக்கின்ற அரசு கல்லூரியில் படிக்கின்ற பெண்களுக்கு மட்டும்னும் போது மற்ற பெண்கள்லாம் என்ன ஆவாங்க, மற்ற கல்லூரிகளில் படிக்கக்கூடியவர்கள்? ஆனா நாங்க இப்படி எந்த ஃபார்மாலிட்டியும் பார்க்கல. அதே போல நீங்க விதவை பென்ஷன் வாங்கினா இந்த புதுமை பெண் ஸ்கீம் கிடையாது, இது வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் கிடையாது, அதே போல உங்களுக்கு முதியோர் பென்ஷன் கிடையாது, வீட்டுல எந்த ஸ்கீம்லயும் இருக்கக்கூடாது. ஆனா நாங்க இந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் போடலை, எல்லா திட்டங்களும் எல்லாருக்கும், யாரெல்லாம் அதுக்குள்ள கவர் ஆவாங்களோ அப்படி கொடுத்தோம். அதே போல ரேஷன்ல அந்த பொங்கல் பரிசுலாம் பாத்தீங்கன்னா நாங்க 2,20,00,000 கார்டு இருக்குன்னாக்கா வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய 1,80,00,000 பேருக்கு நாங்க கொடுத்தோம். இன்னைக்கு அதுவா நிலைமை? எவ்வளவு பேரை கழிச்சிருக்கீங்க நீங்க? ஒரு 20% கூட எந்த திட்டத்தையும் உங்களால உருப்படியா செயல்படுத்த முடியல இல்லையா? அப்புறம் எப்படி பேர் வச்சு என்ன பிரயோஜனம்? பேர் வச்சு சோறு வச்சு எல்லாருக்கும்ன்றது தானே வருது. நான் சொன்னது சரியா தானே இப்போ பொருந்தும் அந்த இடத்துக்கு? அப்படிதான் அரைக்குறையா கூட இல்லை, எல்லாவற்றிலும் 1/4 ஒரு பகுதி கூட அவங்க வந்து யாரையும் கவர் பண்றது கிடையாது. அதுவும் அவங்க அதுலயும் 1008 குளறுபடிகள், அவங்க கட்சிக்காரங்க தான் அதுல வந்து அதிகமா இருக்கிறாங்கன்றத மக்களே குறையா சொல்றாங்க. அதை அதுக்கு ஆக மொத்தம் சிறந்த உதாரணம் சமீபத்திய புயல் நிவாரணம், அதுலயே எக்கச்சக்க குளறுபடிகள். இதெல்லாம் தான் இந்த ஆட்சியினுடைய அவலட்சணத்திற்கு சாட்சி.
அதே மாதிரி திமுகவை சார்ந்த முன் வரிசை அமைச்சர்கள் எல்லாரும் வந்து வரிசையா உள்ள போக வேண்டியதுதான் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வச்சிருக்காரு. சமீபத்துல கூட 2 அமைச்சர்களுடைய இதை பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காரு. இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, அதுல என்ன டவுட் இருக்கு?
திமுகல
அதுல எந்த டவுட்டும் யாருக்கும் அவசியமே இல்லை. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா 8க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் மேல வந்து சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு. எல்லாருமே மிக முக்கிய போர்ட்ஃபோலியோல இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களான அமைச்சர் ஏவா வேலூர்ல இருந்து, அமைச்சர் துரைமுருகன்ல இருந்து, அமைச்சர் தங்கம் தென்னரசு, அவர் தங்கம் தென்னரசு அவர்கள் தான் எனக்கு எல்லாத்துக்கும் முன்ன வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்றாரு. ஆனா அவருடைய சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் வந்து நீங்க கீழ்கோர்ட்ல உங்க இஷ்டத்துக்கும் நீங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சுமோட்டோவா எடுக்கப்பட்ட அவலங்கள்லாம் இந்த ஆட்சியில் தான் நடந்திருக்கு. இன்னொன்னு, ஒரு அமைச்சரை நீங்க அவருடைய அமைச்சர் பதவியோடய வச்சிருக்கீங்க, அவர் ஒரு குற்றவாளி அப்படின்றது கிட்டத்தட்ட வந்து நிரூபணமாய் அவர் சிறையில இருக்காரு. ஒரு விஷயத்துல ஈடிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு, அவர் விசாரணையில இருக்காரு, பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருக்கு, அவர் அமைச்சராகவே தொடர்ந்துட்டு இருக்காரு. இதுக்குமே வந்து கோர்ட்டு, உயர்நீதிமன்றமே வந்து கண்டனம் தெரிவிச்சதில்ல. எடுத்ததுக்கெல்லாம் நீங்க கோர்ட்டுக்கு போகக்கூடிய, எங்க ஆட்சியில இருக்கும்போது ரொம்ப உத்தம சிகாமணிகள் போல நீங்க கோர்ட்டுக்கு ஓடணுங்க. இன்னைக்கு கோர்ட்டே குட்டி இருக்குல்ல, முகத்துல காரி துப்பாத குறையா சொல்லியிருக்குல்ல. தார்மீக ரீதியில் அவர் எதற்காக அமைச்சராக இருக்க வேண்டும்? இவங்களே அதுல இருந்து ஒண்ணு அவர் ராஜினாமா பண்ணிடணும், இல்லை இவங்களே இந்த அரசை எடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒண்ணு போதாதா இவங்க ஆட்சியிலுடைய கேவலத்திற்கும் அதிகார துஷ்பிரயோகத்திற்கும். அப்புறம் தொடர்ந்து அமைச்சர்கள் போவார்கள்ன்றதுக்கு எல்லாம் லைனாக போவாங்க. ஒரு அமைச்சர் போயாச்சு, பதவி இழந்தாச்சு. ஒரு அமைச்சர் எந்த இலாக்காவும் இல்லாமல் அமைச்சராக இருக்காரு. இன்னைக்கு நிரூபணம் ஆயிருக்குல்ல பல்வேறு வகைகளில். ஸோ தொடர்ந்து எல்லார் மேலேயும் இருக்குது, அடுத்தடுத்து லைனாக வரும். இந்த ஆட்சி முடியறதுக்குள்ளே அனைவரும் சிறையில் இருப்பார்கள்ன்றது சாதாரண சின்ன பசங்களுக்கு கேட்டாலே தெரியும்.
சரி மேம். அதே போல ஒரு பக்கம் வந்து பொதுக்குழு நடக்குது, இன்னொரு புறம் வந்து திரு OPS அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திக்கிறாரு, ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திக்கிறாரு. அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவை மீட்டெடுக்கிறது தான் எங்களுடைய குறிக்கோளா இருக்கும், அதற்காக தான் நாங்க தொடர்ந்து செயல்படுவோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இதை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அது என்ன இன்னைக்கு 26ஆம் தேதி பொதுக்குழு நடக்கிற அன்னைக்கு தான் அதை பண்ணணுமா? அவர் திமுகவோட பிடிஎம்ன்றது அவர் சட்டமன்றத்திலே ப்ரூவ் பண்ணியிருக்காரு. பார்த்தீங்கன்னா கரவேட்டி இல்லை அவருக்கு, கருணாநிதி ரசிகர் நானுன்னு சொல்லிட்டாரு, கட்சியும் எதுவும் கிடையாது அவருக்கு. அப்புறம் என்னத்தை மீட்பார் அவர்? யார் எங்கே என்னத்தை அடகு வச்சிருக்காங்க? அடகு வச்ச ரசீது இவர்கிட்ட இருக்கா நான் ஏதாவது மீட்டுறதுக்கு? அதனால் இதெல்லாம் திமுகவினுடைய கைங்கரியங்கள் தான். திமுகவின் கைக்கூலியாக திமுகவின் பி டீமாக இவர்கள் செயல்பட்டுட்டு இருக்காங்கன்றது. அதனால் கட்சியிலே இல்லாதவங்க என்ன கருத்து சொன்னாலும் அது எங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஏன்னா பொதுக்குழு நேற்று பார்த்தீங்க நீங்கள், 2 கோடி தொண்டர்களுடைய பேர் ஆதரவோடு பொதுக்குழு உறுப்பினர்களோடு சிறப்பாக செயல்பட்டு பொதுச் செயலாளரும் நல்ல விஷயங்கள் இந்த ஆட்சியின் அவலங்கள் எல்லாம் எடுத்துரைச்சாரு. மத்திய அரசுக்கு நாங்கள் இங்கே கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். 15 தீர்மானம் இவர்களை எதிர்த்தும் அவங்களே எதிர்த்து மத்திய அரசுக்கு வந்து நம்ம பல்வேறு விஷயங்கள், மாணவர் பிரச்சனையிலேருந்து மீனவர் பிரச்சனையிலேருந்து இரட்டை குடியுரிமை வேணும் இலங்கை தமிழர்களுக்கு, நிதி கொடுக்கணும், பாராளுமன்ற பாதுகாப்புன்னு 5க்கும் மேற்பட்ட தீர்மானங்களை போட்டிருக்கோம். மொத்தம் 23 மகத்தான தீர்மானங்கள். இதில் ஒன்றே ஒன்று இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, நேற்று பொதுக்குழுவை பற்றி இப்போ சோவியத் யூனியன்ல லெனின் பார்த்தீங்கன்னா மார்க்சிய சிந்தனையுடைய அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா 16 மொழிகளும் ஆட்சி மொழிகளாக ஆக்கணுன்றது லெனினுடைய கோரிக்கையாக இருந்து அதை நிறைவேற்றினாங்க. அதே போல் இங்கே நாங்கள் நேற்று எங்களுடைய பொதுக்குழு தீர்மானத்தில் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் 8வது அட்டவணைப்படி 22 மொழிகளையும் ஆட்சி மொழிகளாக ஆக்கணும் அப்படின்றது, அதில் தமிழையும் வந்து ஆட்சி மொழியாக்க அறிவிக்கணும் அப்படின்ற ஒரு மகத்தான தீர்மானத்தை ஒரு பன்னோக்கு சிந்தனையோடு, உலகளாவிய ஒரு சிந்தனையோடு நாங்கள் அந்த தீர்மானமும் போட்டிருக்கோம். ஸோ பொதுக்குழு மிக சிறப்பாக எப்பவும் போல வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவா அண்ணனுடைய 3வது தலைமுறையா எங்களுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் மிகச்சிறந்த தீர்மானங்கள், மக்களுக்கான தீர்மானங்கள். ஸோ அம்மா சொன்ன மாதிரி எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர்களை கொண்ட இயக்கம்ன்றது நேற்று எங்க இயக்கமும் அதை நிரூபிச்சிருக்கு. எங்களுடைய பொதுச் செயலாளரும் வந்து தொடர்ந்து மக்களுக்கான தலைவர் அப்படின்றத நிரூபிச்சிருக்கார்.
நம்ம அதே மாதிரி இதுக்கு முன்னாடி அதிமுகவில இருந்து வெளியில போன ஒருத்தர் தான் வந்து இந்த மாதிரியான கருத்தை வைக்கிறாரு, OPS அவர்கள். அவர் சொல்லியிருக்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் சில விஷயங்களை சொன்னேன் அப்படின்னா எடப்பாடியார் வந்து திகாருக்கு போக வேண்டியதுதான் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தையும் சொல்லியிருக்காரு. இது வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. இதை வந்து எப்படி மக்கள் புரிஞ்சுக்கிறது? என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள் அவர் முன்வைக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை தப்போ ஒரு அப்படின்னா உள்ளதான் இருந்தவர் அவர், மிகப்பெரிய பொறுப்பில் நான் இருந்தேன்னு சொல்கிறாரு. அவர் இப்படி பேசும்போது, அவரே பேசும்போது சொல்லியிருக்காரு, நான் நான் தான் நிறைய கோப்புகள்லாம் எங்கிட்ட தான் வரும், எல்லா கோப்பும் நான் கையெழுத்து போட்டு தான் அங்கே அனுப்புவேன்னாரு. அப்போ இவர் தானே முதல் குற்றவாளி ஆவார் அப்படி ஏதாவது இருந்ததுன்னா. அதனால் வெளியில் போயிட்டு 1000 விஷயங்கள் 1000 பேர் பேசலாம். ஏன்னா இப்போ இன்னைக்கு இயக்கம் கட்டுக்கோப்பாக இருக்குது. ஒற்றை தலைமையில் பொதுச் செயலாளராக அடுத்து முதலமைச்சராக அவர் வரப்போகிறாரு. தொடர்ந்து அம்மாவும் புரட்சித் தலைவரும் ஆட்சி அமைச்ச மாதிரி 10 ஆண்டுகளுக்கு மேலே இனி திமுக ஆட்சி தான்றதை மக்களே உணர்ந்துட்டாங்க. இந்த விடியா திமுக அரசு கையாலாகாத அரசு, பொம்மை முதலமைச்சர் தான், உதயநிதி உருட்டுறது எல்லாமே உருட்டு தான் அப்படின்றத மக்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டாங்க. அதனால் இவங்க வந்து இனி எதுக்கும் பிரயோஜனப்பட மாட்டாங்க இந்த திமுக அரசு. அதனால் எடப்பாடியார் அரசாங்கம் மேலே என்னைக்கு எலெக்ஷன் வரும் மீண்டும் ரெட்டை ஓட்டு போடலான்றது மக்களே ஆர்வமாக இருக்காங்க. நீங்கள் களத்தில் பார்த்துருப்பீங்க. அடுத்து வரப்போகின்ற தேர்தல்கள், அது பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அதிமுக மாபெரும் மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கும் நாங்கள் காரணமாக இருப்போம். யார் வந்தாலும் அதிமுக எம்பிக்களோட ஆதரவோடு தான் ஆட்சி அமைக்க முடியும்ன்ற நிலையும் வரும்.
நன்றி மேம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.